நடிகர் விஷாலுக்கு என்னாச்சு, அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம், நம்ம ஏன் இதை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்கணும். நடிகர் விஷால் அதாவது எப்படின்னா, இண்டஸ்ட்ரியில் ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை. தமிழ் சி திரையுலகில் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரர், அவங்க அப்பா ஒரு பெரிய ப்ரொடியூசர். ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் இருக்க வீட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு கலைஞன் வந்துட்டு சக்ஸஸ் ஆக முடியாது. அது மட்டும் இல்லாமல் விஷால் மாதிரி ஒரு பர்சனாலிட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருப்பார். அதாவது கதாநாயகனுக்கு ஆகக்கூடிய பெரிய அழகு கலர்லாம் கிடையாது. ஒரு நார்மல் ஒரு பையன் மாதிரி இருப்பார். அவர் வந்து இன்னைக்கு இருக்கிற இடம் வந்து மிக உயரமான இடம். பணக்காரனாக இருந்தாலும் படம் எடுக்கிறதுக்கு சக்தி இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஹீரோவாக வந்துட்டு மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட விஜய், அஜித் அந்த ரேஞ்சில் வந்து படம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் வந்து இன்னைக்கு திடீர்னு பார்க்கவே முடியல. ஒரு விஜயகாந்தை நம்ம பார்த்து எப்படி வருத்தப்பட்டோமோ கிட்டத்தட்ட அதே ரிசம்பிளன்ஸ் வந்துட்டு விஷாலுடைய தோற்றம் இருந்தது. மைக்கை பிடிக்க முடியல, பேசும்போது ஒரு மாதிரி ஸ்லோவாக, சிரிக்கும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸோட இருக்கிற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நடந்து வரும்போது வாக் இதெல்லாம் இருந்துச்சு. என்ன ஆச்சு திடீர்னு, என்ன ஆச்சு? நிறைய பேர் சொல்கிறாங்க சொல்கிறாங்க அவருக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருந்துச்சு, காதல் தோல்வி இருந்துச்சு, மேரேஜ் ஆகலை, படம் எடுக்க முடியல, படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, பாலா படத்தில் வந்து அந்த மாறுகண்ணை வச்சு வந்துச்சுன்னு, இது எல்லாமே வந்துட்டு நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல. பட் அது காரணமே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். ஏமாற்றம், தோல்வி, பணவிரயம், பெண்களுடைய உறவு, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அது ஒரு ரீசனாக சொன்னீங்கன்னா இன்றைக்கி திரையுலகில் யாருமே நல்லா இருக்கவே முடியாது, எல்லாருமே இப்படி தான் இருக்கும். பட் இவர் அதுக்கு எடுத்துக்கொண்ட பாதை தான் இருக்குது. தனக்கு ப்ரெஷராக இருக்குது, கவலையாக இருக்குங்கிறதுக்காக போதைப் பொருட்கள் எப்படின்னா சாதாரண போதைப் பொருள் கிடையாது. ஒரு தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறதை தாண்டி ஒரு டோப்பு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி உடனே இம்பேக்ட் ஆகப்படுவார்கள். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திடீர்னு வந்து ஒரு மூணு நாள் தொடர்ந்து தூங்குவாங்க, ஒரு மூணு நாள் தொடர்ந்து முழிச்சே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விதமான போதை. இந்த மாதிரி நிறைய நடிகர்கள், விஷால் மட்டும் கிடையாது, சிம்புவை கூட நான் கேள்விப்பட்டேன், அவரும் இந்த மாதிரி தான் இருப்பார்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் என்னன்னா, வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து என்னன்னா நம்மகிட்ட இருக்க ஃபிசிக்கு, உடம்பு தான். ஒரு நார்மல் பர்சனாலிட்டியோட ஒரு நல்ல அறிவோடு இருந்துட்டீங்கனாலே உலகத்தில் அதுதான் மிக உயர்ந்த சொத்து, மிக உயர்ந்த பட்டம், படிப்பு எல்லாமே. அதை வைத்து தான் இந்த உலகமே. ஸோ நீங்கள் அந்த உடலை சரியாக பார்த்துக்கல அப்படின்னா இதுதான் நடக்கும். அவ்வளோ வருத்தமாக இருந்தது. ஸோ மெசேஜ் என்ன அப்படின்னா, என் நண்பர்களுக்கும் இதை பார்க்குற வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கும் என்ன சொல்லுறேன்னா, தயவு செய்து போதை பழக்கத்தில் ஆளாகாதீங்க. எந்த கெட்ட பழக்கமே கிடையாது, தப்பு தான். நீங்கள் தம் அடிக்கிறதோ, தண்ணி அடிக்கிறதோ, டோப் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, இதெல்லாம் நம்ம உடம்பு வந்து அதுக்காக தயார் பண்ணிக்கப்பட்டதே கிடையாது. நம்ம உடம்பு அதெல்லாம் டைஜஸ்ட் பண்ணவே பண்ணாது. தயவு செய்து பண்ணாதீங்க, தொடர்ந்து பண்ணாதீங்க. எப்பயாவது ஒருத்தர் விளையாட்டுக்கு பண்ணுறேங்கிறது வந்து நாளைக்கு இப்படி வினையாக வந்து முடியும். ஸோ அதை கூட ட்ரை பண்ண வேணாம். ஸோ நாற்பது வயது, நாற்பத்தைந்து, ஐம்பது வயதிற்கு பிறகு, ஈவன் நாற்பது வயதுக்கு பிறகே உங்கள் சிஸ்டமே வேறு மாதிரி இருக்கும். இந்த லெசன் லேர்ன் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு போதைப் பொருள் அடிமை. அதை தாண்டி அவன் எவ்வளோ பெரிய புகழ் உச்சாணியில் இருந்தான், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்த அடைஞ்சான், எல்லாமே இல்லாமல் போயிடும். இந்த இடத்தில் உங்களை பொருத்தி பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் இதனுடைய வலி வேதனை. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், கஷ்டப்பட்டு படிக்கிறோம், கஷ்டப்பட்டு ஒரு ஃபேமிலியை பில்ட் பண்ணுறோம், நமக்கான ஒரு பர்சனாலிட்டி க்ரியேட் பண்ணுறோம், சொத்து வாங்குகிறோம், பணம் சேர்க்குறோம், நம்ம ஹாபீஸ் எல்லாம் செய்கிறோம். எதற்காக செய்கிறோம்னா இதை என்ஜாய் பண்ணுறதுக்கு லேட்டர் ஏஜில், வயதான காலத்தில். அந்த டைமில் இப்போ விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா அவர் சாதனை மிக உயர்ந்தது, அது அவருக்கே தெரியாது. இப்போ அவராலே அதை அசைப்படவே முடியாது. ஸோ நம்ம தயவு செய்து போதைப் பொருள், போதை தான் இதுக்கு மெயின் காரணம். டோப் அடிச்சுட்டு, ட்ரக் அடிச்சுட்டு, கஞ்சா அடிச்சுட்டு, கண்ணா பின்னான்னு இந்த உடம்பு தாங்காது. அதை தான் காட்டுது. ஒவ்வொரு தடவையும் இதை பார்க்குறோம். ஒரு சினிமாவில் பார்க்குறோம், ஒரு தொழிலதிபரை பார்க்குறோம், ஒரு பொலிட்டீஷியன்ஸை பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம், ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்க்குறோம், பேஷண்ட்ஸை பார்க்குறோம். ஸோ இதெல்லாமே என்ன மெசேஜ் பாஸ் பண்ணுது அப்படின்னா, போதைப் பொருள் தான். அது இன்க்ளூடிங் சிகரெட், சாராயம், எனி டாஸ் நம்ம ஊரில் அது ஈஸியாக கிடைக்கிது. அதை தாண்டி கஞ்சா, டோப்பு, அது இதுன்னு ஏகப்பட்ட நேம், எனக்கு பேரே தெரியல. ஸோ தயவு செய்து என்னுடைய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, குடிக்காதீங்க, போதைப் பொருளை சுவைக்காதீர்கள், தம் அடிக்காதீங்க. இது என்னங்க நம்ம போகுது? இது மட்டும் கிடையாது, இளம் வயதில் நீங்கள் பண்ணுற தவறு, இன்றைக்கி இருக்கிற டாஸ்மாக் சரக்கோ தம்மோ கஞ்சாவோ உங்கள் ஆண்மையை இழந்துடுறீங்க. நீங்கள் ஃபெர்டிலிட்டி சென்டர் ஏன் அதிகமாக இருக்குது? ஒரு காலத்தில் வந்து நம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாங்கள். இப்போ வந்து அந்த ஆடே கிடையாது. நாம் இருவர் நமக்கு ஒருத்தர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, வாங்க ஃபெர்டிலிட்டி சென்டர்ங்கிறது ஃபெர்டிலிட்டி சென்டர்லேருந்து அதிகமாக இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஸோ ஆண்மை குறையுது, குழந்தை பெற முடியல. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் போதைப் பொருள் தான். ஒரு ஆண் காலேஜில் இருந்தோ வேலை பார்க்குற இடத்துல காசு கிடைச்ச பிறகு அவன் ஏதோ டாஸ்மார்க்கில் போய் ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு வாங்கி அடிக்கிறான். டாஸ்மார்க்கில் வாங்குற சரக்கு எல்லாமே விஷம். அதை டைஜஸ்ட் பண்ண முடியாது உடம்பு. ஒன்று கேன்சர் வரும், இந்த ஆண்மை தன்மை போகும், கிட்னி பாதிக்கப்படும், இல்லைன்னா இவரை மாதிரி நிற்கும், ஏதாவது ஒரு ஆர்கன்ஸ் வந்து செயலிழந்துடும். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த சரக்குகள், இந்த சாராயம், ட்ரிங்க்ஸு தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க.